மா
இது 15வது தோசை.
மா
என்னடா?
என்னம்மா தோசை ரெட்டாவே இல்லை?
ஆ, ரெட்டா இல்லைன்னா போய் அடுப்பு மேலே உட்காரு, ரெட் ஆயிடும்.
அடுப்பு மேலே உட்கார சீக்கிரம் எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வரேன் இரு. பாப்பா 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 பாப்பா, காலையில் எழுந்து இந்த டிஃபன் பண்ணுறதே பெரிய வேலையாக போச்சு. காலையில் எழுந்து இட்லி சிக்கன் குழம்பு பண்ணணும், மதியானத்துக்கு சாம்பார் சாதம் பண்ணணும், நைட்டுக்கு தோசை வடகறி பண்ணணும். இதே பெரிய வேலையாக போச்சுடாப்பா. ச்சே,
ஆச்சா
வர இருடா, உன் அவசரம் எனக்கு தெரியும், தோசை கல்லுக்கு தெரியுமா?
ஆ சரி சரி, வா வா வா, ஏன் டென்ஷன் ஆகுறா?
இதோட 14 தோசை ஆகிப்போச்சு இந்த தோசை சைக்கிள். இந்தா இதோட 19வது தோசை.
என்னம்மா என்ற?
நீ தான்டா கின்னஸில் வின் பண்ணணுன்ட்டு இப்போ சொல்கிறேன்.
ஆ சரி சரி, நீ போ. உனக்கு இன்னும் ஒரு 3 தோசை மட்டும் எடுத்துட்டு வா, கவுண்ட் பண்ணாமல் எடுத்துட்டு வா.
ஆ
மூணே மூணு தான். போமா போமா, பெத்த தாயே அது தோசையை கவுண்ட் பண்ணுது. ஏதோ சோகத்தில் ஒரு 23 தோசை சாப்பிட்டேன்.
என்னடா
நீ எத்தனை வரதுக்கு லேட் ஆகும்னு நானே வந்தம்மா. நீ ஏன் கஷ்டப்படணுன்றதுக்கு கொஞ்சம் ரெட் ஆகட்டுமா?
வாடா, கொஞ்சம் வந்து அடுப்பில் உட்காருடா, ரெட் ஆகிடும்.
ம் ஓகே, இன்னும் கொஞ்சம் போடுமா.
அவ்வளோதான்டா, அப்பாவுக்கு வேணும்.
வேற என்ன மிளகா பொடி?
அதை நேத்தே காலி பண்ணிட்டியா?
சரி, என்ன பண்ற, சர்க்கரையும் நெய்யும் போட்டு கலந்து எடுத்தணும் வெளில.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
இவன் இன்னைக்கு முடிக்க மாட்டான் போலுது.
A few minutes later.
ஓ அப்பா, அருமையா இருந்துச்சு.
வா,
என்னம்மா சாப்பிடல?
மாவு காலி.
மாவு காலியா? அப்புறம் என்ன பண்ண போற?
அரைக்க போறேன்டா.
அதுக்கேம்மா டென்ஷன் ஆகிற? சரி சரி, கூலா கூலா சீரியல் பார்க்கலாம்.
A few minutes later.
வாமா. ஆ
அம்மா தீபா சாப்பிடுமா.
ஆ சொல்லுங்க அத்தை. இல்லை அத்தை, நான் வெளியிலே சாப்பிட்டேன். பிரச்சனை இல்லை.
வெளில சாப்பிட்டியா?
ஆமாம் அத்தை.
டெய்லி எப்போ பாரு கேட்டாலும் வெளியே சாப்பிட்டா வெளியே சாப்பிட்டேன்றா. காசெல்லாம் இப்படி தான் என் பிள்ளை காசெல்லாம் இப்படி தான் சரியாகுது.
ஏய், இந்த சீரியலில் அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பாரு, நல்லா இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் மாதிரி கியூட் கப்புள்ஸா.
என்ன இரு, இதுக்கு நான் இப்போவே ஒரு லெசன் எடுக்கிறேன். ஹலோ ராணி, என்ன பண்ணுற? நானா சமையல்லாம் முடிச்சுட்டு நான் இப்போ தான் வந்து உட்காந்தேன். எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தான். நம்ம டெய்லியும் 1 மணிக்கு ஒரு சீரியல் பார்ப்போம்ல, அந்த சீரியலை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். அந்த சீரியலில் வர மருமகளை பார்த்தியா நீ? நியாயத்துக்கு காசு செலவு பண்ணுது. பாவம் என் பிள்ளை தான் அப்பாவியாக இருக்கான். சே, அந்த சீரியலில் வர புள்ள தான் பாவமாக இருக்குது.
என்னது?
என்னை பற்றி தான் பேசுகிறாங்க.
ஏய், அவங்க ஏதோ சீரியலை பற்றி பேசுகிறாங்க.
அந்த சீரியல் பேர் கூட திமிரு பிடிச்ச மருமக.
அதான் சொல்கிறாங்க,
திமிரு பிடிச்ச மருமக மத்தியானம் 1 மணி என்ன சொல்கிறேன்?
இப்படி ஒரு சீரியலே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
யாருமா?
ஏய் ராணி அத்தடா.
ஏய், அத்தை கிட்ட தாண்டி பேசுகிறாங்க.
சரி ராணி, நான் சொல்லணும்னு தோணுச்சு. சரி, நான் அப்புறமா கூப்பிட்றேன் உன்னை. வச்சுட்டுமா?
இந்த சீரியலில் பாரு, அந்த அம்மாவும்,
ஹலோ பத்து, சும்மா தாண்டி ஃபோன் பண்ணேன்.
ஆமாம், அந்த அம்மாவும் பையனும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க பாரு.
டெய்லி நம்ம 9 மணிக்கு ஒரு சீரியல் பார்ப்போம்ல, அதை பற்றி பேசலாம் தாண்டி ஃபோன் பண்ணேன். அந்த சீரியல் பேர் கூட வாயாடி மாமியார். ஆ
என்னது
என்னை பற்றி தானே பேசுகிறா?
ஆமாண்டி.
அம்மா, சீரியலை பற்றி பேசுகிறாமா?
இல்லைடா, என்னை பற்றி தான்,
ஆ சிக்கனை படுத்துறேன் சிக்கனை படுத்துறேன் சொல்லி மொத்த காசுமே அதுதான் செலவு பண்ணுது. ஆமாண்டி.
என்னம்மா?
என்னை பற்றி தான் சொல்கிறேன்னு சொல்கிறேன்.
ஏய், யார்கிட்ட பேசுகிற?
ஏய் என்ன, என் ஃப்ரெண்டு பத்துக்கிட்ட பேசுகிறேன்.
பத்துமா?
என்னது 10 11 12?
சரிடி, நான் கூப்பிட்றேன், 9 மணிக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சீரியலே வேணாம், வேற ஏதாவது காமெடி பார்க்கலாம்.
நான் நேராகவே கேட்குறேன், இந்த வீட்டு செலவு இப்படியே போனால் ஒரு நாள் நம்ம நடுத்தரவு தான் வந்து நிற்கணும்.
என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும்? நீ என்னன்னா திமிரு பிடிச்ச மருமகன் ஒரு சீரியல் பார்க்குற, இவன் என்னன்னா வாயாடி மாமியார்னு ஒரு சீரியல் பார்க்குற. உங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை?
டேய், டெய்லியே ஹோட்டலில் சாப்பிட்டு வரா, இப்படியே போனால் அந்த வீட்டு செலவு என்ன ஆகும் தெரியுமா உனக்கு?
அதான் பிரச்சனை. ஏய், ஏன் டெய்லி வெளில சாப்பிட்ற?
ஆ வாரம் வாரம் போய் புடவை எடுத்துட்டு வராங்களே, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா?
என்னம்மா புடவை? ஏம்மா, எதுக்குமா புடவைலாம் எடுக்கிற?
டேய் அவ்வளோ விடு, நீ எங்கே வார வாரம் போகிற?
நான் எங்க போறேன்?
சனிக்கிழமை சனிக்கிழமை 6 மணிக்கு காணாமல் போயிடுறியே நீ.
சரி, இப்போ உங்க பிரச்சனை என்ன? வீட்டு செலவு அதிகமாகுது, அதானே பிரச்சனை.
ஆமாம்,
கோதாவரி, கோதாவரி, நோட்டு எடுமா. நம்ம இப்போவே வரவு செலவு கணக்கு பார்த்துடலாம். நோட்டு எடு. பார், இப்போ மாசம் மாசம் என்னென்ன செலவாகுதுன்றது தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இங்க பார், அம்பிகா கற்பூரம். ஏன் ராதா கற்பூரம்லாம் வாங்க மாட்டியா? இது என்னது? வத்தி திரி.
பத்தி திரி
அப்புறம் தூள் பெருங்காயம்.
எல்ஜி
இது என்ன? பாதாம் 1.5 கிலோ.
அதுவும் பொண்டாட்டி கேளு.
ஆ நல்லா அரைச்சி சாப்பிடும்போது தெரியுதுல்ல, உனக்கு, உன் பிள்ளைங்களுக்கு, உங்க அம்மாக்கு, உங்க அப்பாவுக்கு எல்லாருக்கும் தானே.
சரி சரி, பாதாம் 2 கிலோ இருக்கட்டும்மா, நல்ல தினமா உடம்பு ஏத்துறோம். கா பருப்பு, ஈ பருப்பு, சூ பருப்பு. அது நம்ம சூ பருப்பு.
சூ பருப்பு இல்லைடா, சீ பருப்பு, சிறுபருப்பு.
ஆ சி பருப்புனா ஆலேருந்து நான் வரைக்கும் எல்லா பருப்பும் போட்டு வச்சுக்கிறீங்க. இது என்னது? உதயம் பருப்பு. ஏன் காசி தேட்டர் பருப்புலாம் வரவே வராது. கோதுமை மாவு, ரவை, Sivaji brand. Only Sivaji brand தான் வாங்குவீங்களா?
ஆமாண்டா.
எம்ஜிஆர் பிராண்ட்லாம் வாங்க மாட்டீங்க. எனக்கு வாத்தியார் தான் பிடிக்கும். சரி, இதுவே வந்து கணக்கு எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த கணக்கை முதல்ல போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். எவ்வளோ வருதுன்னு பாரு. ஐயோ, என்னம்மா இவ்வளோ வருது?
ஏய், மளிகை சாமானெல்லாம் கணக்கு பார்க்காதீங்கடா. முதல்ல நீங்கள் வெளியே சாப்பிட்றத நிறுத்து.
வெளில சாப்பிட்ற பில் எவ்வளோ ஆகுது சொல்லு. போன வாரம் வெளில சாப்பிட்டுமா?
ஆமா
முந்தா நேற்று வெளில சாப்பிட்டுமா?
ஆமா
நேற்று வெளில சாப்பிட்டுமா?
ஆமா.
இப்போ நாளைக்கு
ஆமாம்.
வேலைக்காவது. இப்போ நான் ஒரு கணக்கு போடுறேன். இந்த கணக்கை ஃபுல்லாக இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறோம். நம்ம ரொம்ப சிக்கனமாக இருக்கும். இந்த மாதத்தில் எவ்வளோ காசு சேர்க்குறோன்னு மட்டும் பாரு, சரியா? அப்பா, இப்போ பாரு எப்படி இருக்கு. இதை கரெக்டாக க்ளீனாக ஃபாலோ பண்ணோன்னு வச்சுக்கோ. இனிமேல்ந்து மாதம் மாதம் நம்மக்கிட்ட நம்ம எதிர்பார்க்கறதோட அதிகமான அமௌண்ட்டு நம்ம கையில் நிற்கும். அப்புறம் செலவும் மிச்சமாகவும் குடும்பமும் நல்லா விருத்தி அடையும்.
விபூதியா?
விபூதி குங்குமம் தள்ள அடிச்சுக்கோ. அதாவது குடும்பம் நல்லா நல்லா வந்து செழிப்பாக இருக்கும், செலவு இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த டைம் டேபிளை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், சரியா?
சரிடா.
ம் ஓகே
சரியா? ஆ சரி, சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த டைம் டேபிள் போட்டு முடிச்சிட்டோம். இனிமேல் இதை தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சதுனால நம்ம இன்னைக்கு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு கொண்டாட போகிறோம்.
ஓகே.
நானும் வரேன்டா.
குடும்பமா இது?
வா போலாம்.